அனைவருக்கும் இந்நாள் பொன்னாளாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரண்டை பொடி தான். இந்த பிரண்டை பொடி idli dosa க்கு பக்கத்தில் வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மோர் தயிர் ஊற்றி சாதத்தில் பிசைஞ்சு அதுக்கு பக்கத்தில் இந்த பொடியை வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்றதா இருந்தால் நான் இப்போ போட்டிருக்க அளவுலேருந்து எங்கள் புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்க வேண்டியது இருக்கும். மற்றபடி இந்த பொடியில் உப்பு காரம் எல்லாமே கொஞ்சம் தூக்கலாக தான் இருந்துச்சு. புளி மட்டும் நான் போட்டிருக்க அளவு வந்து சாதத்துக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இந்த பிரண்டைக்கு மருத்துவ குணங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து எலும்புக்கு ரொம்ப நல்லது. ஜாயிண்ட் பெயின்லாம் உள்ளவங்க இந்த பிரண்டையை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தால் நல்ல வலி குறையும். ரொம்ப நல்ல மருத்துவ குணம் மட்டும் இல்லை, இதுக்கு இது டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி பொடி பிடிச்சி சாப்பிடும்போது துவையல் இந்த மாதிரிலாம் நிறைய ரெசிபி இந்த பிரண்டையில் பண்ணலாம். நான் ஏற்கனவே துவையல் வீடியோவும் போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கும் மேலே ஐகார்டில் கொடுக்கேன். வேணும்னு உள்ளவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பிரண்டை பொடியை எப்படி பொடிக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதுமே வீடியோவில் முதல்ல ஏதாவது பாயிண்ட்டு மிஸ் ஆகிருந்துச்சுன்னா கடைசியாக நான் சொல்லியிருப்பேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியராக ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறமா நான் வந்து தேங்காய் போட்டு ஒரு பிரண்டை பொடி இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். அந்த லிங்க்கும் மேலே ஐகார்டில் கொடுக்கேன். வேணுள்ளவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணக்கூடிய வீடியோ பிரண்டை எண்ணெயிலையும் இருக்குது, பிரண்டை துவையல்லையும் இருக்குது. வேணும்னுள்ளவங்க அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இதில் நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து ரொம்ப காயணும்னு இல்லை, எண்ணெயை ஊற்றிட்டு உடனே நம்ம வந்து பிரண்டையை போட்டுடலாம். பிரண்டை வந்து இந்த அளவுக்கு இருக்குது எனக்கு. அதாவது 1.5 கை அள்ளி போட மாதிரி இருக்குது. இந்த பிரண்டை அளவு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாச்சுன்னா அதனால பொடியில் பெரிய வித்தியாசம் ஒன்றும் வரப்போகிறதில்ல. அதுக்கு கணக்காக நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. முதல்ல இந்த மாதிரி நல்லா நுர நுரையாக வரும் எண்ணெயில் போட்ட உடனே. அதுக்கப்புறமா அந்த நுரையெல்லாம் அடங்கி நல்ல எண்ணெய் வந்து சலசலப்பு இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் இந்த பிரண்டை வந்து நல்லா பொரிஞ்சிட்டுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா நல்லா வடித்து எண்ணெயிலேருந்து மாற்றி எடுத்துட்டு திரும்ப நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நான் இதிலேயே பிரண்டை எண்ணெய் காய்ச்சதுக்காக அதுக்கப்புறமா பிரண்டையை பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் எண்ணெயை மாற்றிட்டு தான் ரெண்டாவது வறுக்க வீடியோ உங்களுக்கு வந்திருக்கும். நீங்கள் வந்து பொடியை மட்டும்தான் பொடிக்கங்கன்னா அந்த எண்ணெயிலேயே காயத்தை போட்டு பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா எல்லாம் வறுக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அது இல்லை இதை வந்து கடைசியாக எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதை கடைசி பண்ணிக்கோங்க. முதல்ல ட்ரையாக வறுக்கக்கூடியதெல்லாம் வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ மெஷரிங் கப்பில் 3/4 கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். தோல் உள்ள கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். கருப்பு உளுந்தில் இன்னும் நல்ல சத்தும் இருக்குது, அதே நேரம் வாசமும் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். நல்லா செவக்க வறுத்துக்கணும். இது வந்து வெயிட் வந்து 150 கிராம் இருந்துச்சு. இப்போ அது நல்லா செவந்த பிறகு அதை மாற்றிட்டு அதே சட்டிலேயே 100 கிராம் கடலைப்பருப்பு, இது வந்து மெஷரிங் கப்பில் அரை கப்பு இருந்துச்சு, அதையும் போட்டு இதுவும் நல்லா செவக்க வறுக்கணும். அடுத்ததாக நான் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். இதுவுமே நீங்கள் வெள்ளை எள்ளு எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம். இந்த கருப்பு எள்ளில் சத்தும் கூடுதல், இதுவும் அப்படி தான் வாசம் வந்து நல்லாயிருக்கும். அதனால கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். இது வந்து டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லா குமிச்சு எடுத்தாச்சுன்னா எவ்வளோ வருதோ அதுதான். வெயிட் வந்து 25 கிராம். இதையும் போட்டு இது படபடன்னு பொரியும். அந்த டைமில் இதை மாற்றிடலாம். நான் வந்து இந்த பிரண்டையை முதல்லே வெயிட் பார்க்க மறந்துட்டேன். ஆனால் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்த பிறகு வெயிட் பார்த்தேன். அந்த பிரண்டைக்கு வெயிட் வந்து கிட்டத்தட்ட 25 கிராம் இருந்துச்சு. ஒரு குத்து மதிப்பாக ஒரு அளவு தெரியணுங்கிறதுக்காக அதையும் கூட சொல்லுகேன். வறுத்த பிரண்டைக்கு வெயிட் வந்து 25 கிராம். இப்போது சட்டியிலேருந்து எள்ளெல்லாம் நல்லா பொரிஞ்சு மாற்றியாச்சு. மிளகு போடுகேன். 1 டேபிள் ஸ்பூன் தலை தட்டி தான் போடுகேன். இது வெயிட்டில் வந்து 10 கிராம் இருந்துச்சு. இந்த மிளகுக்கு அளவு வந்து உங்களுக்கு கம்மி பண்ண வேண்டியது தோணிச்சுன்னா கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த பொடியில் வந்து இந்த மிளகுக்குள்ளே ஃப்ளேவரும் காட்டமும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எனக்கு தெரிஞ்சு. ஒரு அரை டேபிள் ஸ்பூனோ 3/4 டேபிள் ஸ்பூனோ உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. சில பேருக்கு மிளகு டேஸ்ட்டோ ஸ்மெல்லோ பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பாக இந்த மிளகு அளவாக கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதுவும் வறுத்து மாற்றியாச்சு. நான் வந்து காய்ந்த மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 25 கிராம் கிட்டத்தட்ட எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா முறுமுறுன்னு அது வறுபடணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அதாவது இந்த மிளகாவை எடுத்து உடச்சி பார்த்தா உடையணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இதுக்கு கூடயே இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நான் வந்து இப்போ 15 கிராம் உப்பு போட்டிருக்கேன். ஆனால் அந்த உப்பும் பத்தலை, கடைசியாக கொஞ்சம் கூடுதல் போட வேண்டியது வந்துச்சு. இந்த மிளகாயும் உப்பும் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே வறுத்து வச்சுக்கலாம். கூடுதல் வறுத்து வச்சுட்டு நம்ம பொடிக்கும்போது டேஸ்ட்டு பார்த்து தேவைக்கேற்ற மாதிரி மிளகாயும் உப்பையும் போட்டுக்கலாம். மிளகாய் வந்து நம்ம வறுத்த மிளகாயை நம்ம எல்லா ரெசிபிக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அது ஒரு பிரச்சனையே இல்லை. உப்பும் அதே மாதிரி தான் வறுத்து யூஸ் பண்ணதுனால பிரச்சனை இல்லாதது மட்டும் இல்லை, ப்ரெஷர் உள்ளவங்களுக்கெல்லாம் உப்பை வந்து வறுத்து சாப்பிட்றது நல்லதுன்னு ஆயுர்வேத டாக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க. அதனால் அந்த உப்பை நம்ம அதுக்கப்புறம் சமைக்கும்போது எதுக்காவது போட்டு அதை செலவாக்கிடலாம்.
மிளகாய்க்கு காரமும் ஒரு ஒரு மிளகாயும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் சொன்ன அதே அளவுலேயே நீங்கள் முதவே போட்டுறாதீங்கோ. தனியாக அதை ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சுருக்கிறதுக்கு காரணமே அதுதான். தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கலாம். இப்போது அதே சட்டிலேயே நம்ம தேவையான புளியை போட்டுக்கலாம். நான் 15 கிராம் புளி எடுத்திருக்கேன். ஆனால் கண்டிப்பாக இந்த புளி வந்து சாதத்துக்குன்னா பத்தவே செய்யாது. நீங்கள் வந்து சாதத்துக்காக பொடிக்கிறதா இருந்தால் புளியை வந்து இன்னும் ஜாஸ்தியாக போட்டுக்கணும். இல்லை idli dosa க்கு தான் சாப்பிடுவீங்கன்னா இந்த புளி வந்து போதும். இப்போ இந்த புளியையும் கொஞ்சம் ட்ரை ஆகுது வரைக்கும் சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ உங்களுக்கு இந்த பொடியை ரெண்டுக்குமே யூஸ் பண்ணணுன்னா புளியை கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டு நம்ம உப்பு காரம் போட மாதிரியே புளியையும் கடைசியாக எல்லாம் பொடிச்சு முடித்த பிறகு சாதத்துக்காக தனியாக எக்ஸ்ட்ராவாக போட்டு நல்லா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டா போதும். நான் இப்போது இது வந்து சாதத்துக்கு எடுக்கிறதுக்கு எனக்கு பிளானே இல்லை. அதனால் இந்த அளவுக்கு புளியை அப்படியே போட்டு வறுத்துட்டேன். பிரண்டை பொரித்த எண்ணெயை நான் பிரண்டை எண்ணெய்க்காக யூஸ் பண்ணிட்டதுனால இப்போ இன்னொரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெயை வச்சு அதில் ஒரு 5 கிராம் காயம் போட்டிருக்கேன். முழு காயம் தான் போட்டிருக்கேன், கட்டி காயம். நீங்கள் பொடியாக போடுறதா இருந்தால் கடைசியாக எல்லாம் வறுத்து முடித்த பிறகு லாஸ்ட் அந்த பொடியை மட்டும் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துட்டால் போதும். நான் கட்டி காயம் போட்டது காரணம் நல்ல வாசம் நல்லாயிருக்கும் கட்டி காயம், அதனால் அதை போட்டிருக்கேன். 5 கிராம் போட்டு இது நல்லா பொரிஞ்சு வரணும். உள்ளே வரைக்கும் நல்லா பொரியணும். கரண்டியை வச்சு நல்லா குத்தி குத்தி விட்டாச்சுன்னா உள்ளுக்கு வரைக்கும் நல்லா பொரிஞ்சிரும். அதுக்கப்புறமா அதையே நம்ம எடுத்து வச்சுருக்க சாமான் கூட போட்டு சேர்த்து பொடிக்க வேண்டியது தான். இப்போ எல்லாமே நல்லா ஆறியாச்சு. முதல்ல பிரண்டையை மிக்சியில் போட்டு நல்ல ஒரு பொடி பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா மீதி வறுத்த சாமான் எல்லாத்தையும் போட்டுக்கேன். போட்டு இதையும் நல்ல ஒரு பொடி பொடிச்சிட்டு கடைசியாக தான் உப்பும் காரமும் போடுங்க. அப்போ தான் நம்ம டேஸ்ட்டு பார்த்து அதுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்க முடியும். நல்லா பொடிச்சு நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு பொடிக்கும்போது நல்லா சூடாகும். அதுக்கப்புறமா ஆறின பிறகு நீங்கள் இதை ஒரு நல்ல சுத்தமான பாட்டிலில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு 2-3 மாதத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே ஃப்ரிட்ஜில் இருந்தால் இன்னும் கூடுதல் நாள் இருக்கும். இவ்வளவு தான். இந்த பொடியை பொடிச்சிட்டு நம்ம idli dosa க்கு கூட பக்கத்தில் வச்சு நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி தயிர் மோர் சாதத்துக்கு கூட இதை பக்கத்தில் வச்சு அப்படியே சாப்பிடலாம். அதுக்கு எண்ணெயோ நெய்யோ எதுவும் தேவையில்லை. இதில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நம்ம பிரண்டையை பொரிச்ச அந்த எண்ணெயே யூஸ் பண்ணாதான் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பிரண்டை எண்ணெய் காய்ச்சதுக்காக தான் கொஞ்சம் கூடுதல் எண்ணெய் ஊற்றிருந்தேன். இவ்வளவு எண்ணெய் ஊற்றி பொரிக்கணும்னு தேவையும் இல்லை. கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக ஊற்றி கூட வறுத்து எடுத்துக்கலாம் நல்லா. இந்த பொடியை நீங்களும் பொடிச்சு பாருங்க. பொடிச்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அதே நேரம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.